Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு evening snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து அன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா அந்த பருப்பு ஊறினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை தண்ணியெலாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடிகட்டின அந்த கொண்டக்கடலையை ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இந்த கிழங்கோடு சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மாவு சேர்க்கறது வந்து பைண்டிங்காக தான். நான் முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவும் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவும் போதும். நம்ம சுண்டல் அரைச்ச அந்த மாவையும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா கூட மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சுண்டல் அரைச்ச மிக்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துட்டு ஒரு பாதி அளவு எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு சாறு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கை வச்சு பசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு பசஞ்சதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஓரளவு இந்த மாதிரி நெழு நெழுன்னு இருக்கணும். கையில இருந்து எடுத்து நம்ம உருட்டி தட்டி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வேளை மாவு உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கையில் உருட்டி இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக ஃபிங்கர்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி செஞ்சோன்னா கையில் எடுத்து சாப்பிட்றது குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுறது அளவுக்கு நிறைய எண்ணெய் விடணும்னு தேவையில்லை. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே விட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். உள்ளே சேர்த்த உடனே திருப்பி போடாமல் கொஞ்சம் ஒரு சைடு வேகிற வரைக்கும் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் கலர் மாறினது நம்ம திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேகணும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வெளி பக்கம் சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே சரியாக வேகாது. அதனால் நல்லா சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பை எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக போட்டு கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான், உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து இந்த ரெண்டு பக்கமும் கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை எடுத்துட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெய் திரும்பவும் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்போ மாவு பேட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நல்லா சூடு பண்ணிட்டு போட்டிங்கன்னா தான் எண்ணெய் அதிகமாக குடிக்காது.
நல்லா சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணலாம். கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட கொஞ்சமாக மேலே லெமன் பிழிந்து சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை கொண்டக்கடலை தான் செஞ்சீங்கன்னா நீங்கள் சொன்னால் தான் தெரியும், கண்டிப்பாக அது குழந்தைங்களுக்கு தெரியாது. ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.